அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் அமெரிக்காவுடைய அடுத்தடுத்த அறிவிப்பு, அதனால் ஏற்படுகிற பின்விளைவுகள், ஏன் உலக யுத்தத்திற்கு இது ஒரு அரைகோலாக இருக்கிறதுக்கான இரண்டாவது பதிவாக கூட எடுத்துக்கலாம். ஆர்கே சேனலில் நான் கொஞ்சம் அறக்க பறக்க சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாகவும் டெப்த்தாகவும் விளக்க போகிறேன். என்னென்ன ஆயுதங்கள் கொடுக்க போகிறாங்க, அது என்னென்ன விளைவுகள் ஏற்படுத்த போகிறது, ரஷ்யா என்ன மாதிரி எடுக்க போகிறாங்கன்ற ஒரு டீட்டெயில். அதை தாண்டி இன்றைக்கி சிரியாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அது இல்லாமல் இஸ்ரேலில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. கொஞ்சம் பெசஸ்கியன் அவர்கள் அவருடைய விஷயத்தை தாண்டி இன்றைக்கி அமெரிக்கா மற்றும் ஒரு அறிவிப்பு, எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அங்கே ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே போனோம் அப்படின்னா உக்ரைனுடைய செய்திகள் ஃபைனலாக நம்ம நைஜீரியாவில் முடிச்சிடலாம். நைஜீரியாவில் மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்புகள், நிறைய மக்கள் வந்து தனது வாழ்வாதாரத்தையும் மக்களும் இறந்திருக்கிறாங்க. அந்த பற்றின செய்திகள் முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து போட்டில் கிளம்பி அப்புறம் வீட்டுக்கு வந்து நம்ம தூங்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இன்று பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னா கியூ தான். யார்? உக்ரைனுடைய தலைநகர் இருக்கக்கூடிய கியூ தான். எப்போ ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அங்கே விசிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு டீட்டெயிலான பிளான்லாம் ரெடி பண்ணுப்பா, போயிட்டு பெரிய அண்ணனை பாரு, ஆல்மோஸ்ட் நான் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்த மாதிரி தான், நீ கிளம்பு, நாளைக்கே நாளை வர என்ன அடுத்த ஃப்ளைட் எடுத்து பிடிச்சிட்டு கிளம்பு, போய் கொஞ்சம் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னோடனே கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திட்டாங்க. அப்போ ரஷ்யாவுடைய நிலைகளுக்குள்ளார தாக்குறாங்கன்றத அடுத்தடுத்த தலைவர்கள், லிதுவேனியாவுடைய தலைவர் வராரு, இன்றைக்கி கூட எஸ்டோனியாவுடைய பிரசிடென்ட் வந்து அவசர அவசரமாக வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த தலைவர்கள், அது இல்லாமல் ஒரு சம்மிட் மாதிரி வந்து வைக்கிறாங்க. அதாவது கிரீமியா பகுதியினுடைய சம்மிட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 8 முக்கியமான நபர்கள்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே எதற்காக இந்த பரபரப்பு என்ன அப்படின்னா, அடுத்த கட்ட யுத்தத்துக்கு இவங்க தயாராக இருக்கிறாங்க. என்ன அடுத்த கட்ட யுத்தம் அப்படின்னா, நம்ம இந்த வரைபடத்தில் சொல்கிறோம் இல்லையா, இந்த வரைபடத்தில் கிட்டத்தட்ட அவங்க ATACMS இந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸ் அவங்க நிலைகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு கோடு போட்டு காட்டியிருக்குல்ல, அது வரைக்குமே தாக்கல் நடத்தலாம். ஆல்மோஸ்ட் ரஷ்யாவுடைய பேசஸ்லேருந்து மிக முக்கியமான நிலைகள் எல்லாமே கவர் ஆகுது. அதாவது இந்த கோடு வந்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கல் நடத்தும். சரி, இப்போ அமெரிக்கா என்ன மாதிரியான ஆயுதங்களுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்து காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ATACMS missiles Lockheed Martin நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. இது அமெரிக்கானுடையது. இதனுடைய காஸ்ட் ஒரு குண்டோட வேல்யூ வந்து 1 மில்லியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பெரிய சிறப்பு அம்சம் அப்படின்னா, லைக் இது கொத்து குண்டுகள் மாதிரி, அதாவது டார்கெட்டை நோக்கி அடித்தாங்கன்னா அது பறந்து விரிந்து தாக்கல் நடத்தும். அப்புறம் வந்து 13 செல்ஃப் கைடடாக பிரியும், இல்லை 275ஆகவும் பிரியும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது லைக் எப்படின்னா கொத்து குண்டுகள், தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுன்னு சொன்னாலும் அந்த மாதிரியான ஒரு தாக்கல் நடத்தும். அப்படி இல்லையா ஸ்டாண்டர்ட் வேர்ஹெட் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நிலைகள் மீது தாக்கல் நடத்தும். இது 300 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கல் நடத்தும். இதில் எதில் வச்சு அடிப்பாங்க அப்படின்னா M270லயும் HIMARS மூலியமாக பொருத்தி இது தாக்கல் நடத்த போகிறாங்க. இது சம்பவம் நம்பர் 1. இரண்டாவது ஸ்ட்ரோம் ஷேடோ. இது வந்து ஆல்மோஸ்ட் பிரான்ஸு யூகேவும் இணைந்து தயாரிக்கிறது.
இது MBDA அப்படின்ற நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. இதுவுமே ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. கிரிமியா பக்கத்தில் ஒரு சில பகுதியில் தாக்கல் நடத்துகிறாங்க. இதுவுமே 300 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கல் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய வேல்யூ 1.4 மில்லியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரஃபேல் விமானத்தில் Mirage 2000, Euro fighter, Typhoon aircraft இது எல்லாத்துலேயும் பொறித்து தாக்கல் நடத்த முடியும். அதை விட இதில் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா INS GPS மூலயமா இருக்கக்கூடிய நேவிகேஷனை கரெக்டாக லொக்கேட் பண்ணி எக்ஸாக்டாக தாக்கல் நடத்தலாம். பட் இதில் ஒரு டிராபேக் இருந்தது. ஸ்ட்ரோம் ஷேடோ வந்து 100% அவங்க சக்ஸஸ் அடைந்திருக்கிறாங்களா அப்படின்னாங்கன்னா நிறைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜி மூலிமா அந்த இலக்குகளை வந்து தவற வைத்திருக்கிறாங்க. அதில் வந்து ரஷ்யா உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு சிலர் எடுத்துகிட்டு போயிட்டு ஆராய்ச்சியுமே பண்ணியிருக்காங்க. இப்போ இது வரைக்கும் அவங்க ஒரு 7லிருந்து 8 தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் 3 தான் இலக்குகளை அடைந்ததாக ரஷ்யா தரப்பில் சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் தான் ரொம்ப முக்கியம், JASSM அப்படின்னு சொல்கிறாங்க. இது மேபி பர்மிஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. இதை நீங்கள் பார்க்குறீங்களா, இதனுடைய காஸ்ட் பார்த்தோன்னா நம்ம 1 மில்லியன். இதனுடைய சிறப்பு அம்சம் என்னென்னா இதுவுமே GPS and internal navigation சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணி இருக்கக்கூடிய லொக்கேஷனை கரெக்டாக டார்கெட் வைக்கிறாங்க. டர்போஜெட் இன்ஜின் அப்படின்னு சொல்கிறாங்க. 450 கிலோ பிளாஸ்ட் அளவுக்கு உள்ள டெப்த்தாகவும் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்துன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ரேஞ்ச் 300லேருந்து 926 கிலோமீட்டர், அப்ராக்சிமேட்டாக 1000 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கல் நடத்துன்றாங்க. அதாவது நாம் ஏற்கனவே 300 கிலோமீட்டர் சொன்னால் அதை விட தள்ளி தாக்கல் நடத்தும்னு இருக்காங்க. பட் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா எனேபிள் ஒன்லி 30 கிலோமீட்டர் மட்டும் தான் நாங்கள் எனேபிள் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான் நாங்கள் அந்த அளவுக்கு தான் வேல்யூ கொடுத்துருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் போச்சு அப்படின்னா டொமஸ்கோவாக் அப்படின்ற ஒரு க்ரூஸ் மிசைல்ஸை நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே வந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள். இந்த க்ரூஸ் மிசைல்ஸ் என்ன அப்படின்னா இது அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடியது. இது அப்ராக்சிமேட்டாக இவங்க 2000 கிலோமீட்டர் வரைக்குமே சொல்கிறாங்க. 2000 கிலோமீட்டர்னா 1450 கிலோமீட்டர் வரைக்குமே சொல்கிறாங்க. அதையும் தள்ளி தாக்கல் நடத்துன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இது இப்போதைக்கு அவங்க பர்மிஷன் இல்லை, இருந்தாலும் கொடுப்பதாக ஒரு சில அரசியல் பர்சனலான தகவல்கள் சப்போஸ் ரொம்ப முத்திருச்சு அப்படின்னா வந்து தாக்கல் நடத்துறது வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இரண்டு விஷயம் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிடுறேன். பாலிஸ்டிக் ஏவுகணைகள்னால் என்ன, க்ரூஸ் மிசைல்ஸ்னால் என்ன, க்ரூஸ் ஏவுகணைகள்னால் என்ன அப்படின்னா, பாலிஸ்டிக் ஏவுகணைகள் என்ன அப்படின்னா ஹை ஆட்டிடியூட், இப்படி போயிட்டு ஹைட்டாக போயிட்டு இப்படி தாக்கல் நடத்தும். அதே இந்த பக்கம் க்ரூஸ் மிசைல்ஸ் என்னென்னா ஏற்றம் இறக்கம்லாம் இருக்கும். மூவிங் டார்கெட், இப்போ ஏதாவது ஒன்று மூவாக தள்ளி போயிருந்தால் கூட அதை கூட எய்ம் பண்ணி எக்ஸாக்டாக தாக்கல் நடத்தும். ஸோ அது அப்படி இல்லை, போய் ஒரு நிலைகள் அடைக்கும். பட் இது மூவிங் டார்கெட், வளைஞ்சு வளைஞ்சு போயெல்லாம் தாக்கல் நடத்தும்.
ஒட்டுமொத்தமாக என்னுடைய அந்த ஹை ஸ்பீட் இருக்குல்ல, ஈஸியாக வந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து இன்டர்செப்ட் பண்ணிடலான்றாங்க. அதே க்ரூஸ் மிசைல்ஸை வந்து கொஞ்சம் இடைமறித்து தாக்கல் நடத்துறது ரொம்ப ரிஸ்க் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த தரவுகளும் இதுதான். இதையெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைச்சிடும். 300 கிலோமீட்டர் அடுத்து 400 கிலோமீட்டர் உள்ள இப்போ ரஷ்யாவுடைய நிலைகள் இருக்குன்னா அந்த நிலைகள் மீது தாக்கல் நடத்துறது பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி ரஷ்யாக்கிட்டே இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று காட்டிட்டு நான் அடுத்த பதிவுக்கு நான் போகிறேன். நான் இப்போ S-400க்கும் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, S-400 என்ன சொல்கிறாங்கன்னா மேக்ஸிமம் ராக்கெட்னுடைய ஸ்பீடு 2600 மீட்டர் பர் செகண்டு. அதே மேக்ஸிமம் டார்கெட் எவ்வளோ இருக்குன்னா 4800 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதெல்லாம் பொருத்தி தாக்கல் நடத்துகிறாங்க, அது எப்படி இடைமறித்து தாக்கல் நடத்துன்ற பிக்சரும் போட்டிருக்கோம். அதே மாதிரி கீழே அவங்களுடைய பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் அது நம்ம இந்த பக்கம் ரஷ்யாவோட கம்பேர் பண்ணும்போது இவங்க ஸ்பீடுமே கம்மி தான், 1700 மீட்டர் பர் செகண்ட் தான். டார்கெட்னுடைய ஸ்பீடு 2200 மீட்டர் பர் செகண்ட் தான். இது மட்டும் இல்லை, இந்த பக்கம் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கின்சால் மிசைல்ஸ் எல்லாமே வந்து அவங்கள விட அதிநவீனமான டெக்னாலஜியோட இது வரைக்கும் அவங்க சுட்டு வீழ்த்தலன்றதையும் இன்னொரு தரப்பில் சொல்லப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் அந்த பக்கம் உத்தரவுகள் கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயம் ரஷ்யாவும் மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுப்பாங்க. அதற்கான அறிகுறிகள் தென்பட்டு விட்டது. நம்ம காலைல ஒரு விஷயம் சொன்ன, ஓஷன் 2024 மிகப்பெரிய ஒரு லார்ஜ் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க ரஷ்யா. 400 கப்பல்கள் ஈடுபடுத்துகிறாங்க, 200க்கும் மேற்பட்ட சிறிய கப்பல்கள், போர் விமானங்கள், இதுவரை இல்லாத பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறாங்க. அதில் வந்து சீனாவும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இரண்டு அறிவிப்புமே வந்து ஜப்பானில் வந்து அவங்க நிலைநிறுத்துறதுனால, டைஃபூன் அப்படின்ற ஒரு மிசைல்ஸை நிறுத்துறதுனால நாங்கள் இணைந்து தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்கில் வந்து முடிச்சிட்டாங்களா இந்த ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, மறுபடியும் வந்து ஈரானை ட்விஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சிரியானுடைய மீடியா எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு 2 நாளைக்கு முன்பு இந்த வரைபடத்தை உங்ககிட்ட காட்டியிருந்தேன். செப்டம்பர் 9ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல், 9லேருந்து 10ஆம் தேதி, குறிப்பாக லெபனான்லேருந்து ஒரு 12 நிலைகள் பக்கம் சிரியானுடைய நிலைகள், அதில் வந்து 1ன்னு போட்டிருக்கு பார்த்தியா, மாஷியஃப் அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்கல் நடந்தாங்க. அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரிலாம் இருந்தது. அது இல்லாமல் முக்கியமான ஆராய்ச்சி நிறுவனங்கள்லாம் அந்த இடத்துல இருந்திருந்தாங்களே. ஸோ என்ன சொல்கிறாங்க அவங்க மீடியாக்கள், குறிப்பாக சிரியானுடைய மீடியாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 2லிருந்து 4 ஈரானுடைய அஃபீஷியல்ஸ் அங்கே அவசர அவசரமாக ஒரு ரகசிய தகவல் கூட்டங்களை ஒன்று போட்டிருக்காங்க. யார்? சிரியானுடைய கெமிக்கல் சயின்டிஸ்ட்டும் இந்த பக்கம் ஈரானுடைய சயின்டிஸ்ட்டும் மிகப்பெரிய ஒரு ரகசிய கூட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. மொத்தமாக 3 ஹெலிகாப்டர் அந்த இடத்துல பறந்துருக்கு. 2 வந்து 15 டார்கெட் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த 15 டார்கெட் அடித்ததுக்கப்புறம் இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஹெலிகாப்டர்லேருந்து இறங்கி அந்த பாதுகாப்புக்கு இருந்திருக்காங்கல்ல, பாதுகாப்பில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய கார்ட்ஸ் எல்லாத்தையும் ஷூட் பண்ணிவிட்டு நேராக உள்ளே நுழைஞ்சி தேவையான ஆட்கள் 4லிருந்து 5 பேர் ஈரானுடைய முக்கியமான சயின்டிஸ்ட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் இந்த பக்கம் ஈரான் தரப்பில் ப்ரெஸ்டீஜின் காரணமாக இன்னும் ஒத்துக்கல. ஆனால் 100% உண்மை அப்படின்னு சிரியானுடைய ஊடகங்கள் வந்து சொல்கிறாங்க. வேறு யாரும் சொல்ல, சிரியானுடைய ஊடகங்கள் இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இதில் சிரியா சம்மந்தப்பட்ட சயின்டிஸ்ட் அதில் இருக்காங்கன்னு இருக்காங்க. ஆனால் இது ரொம்ப மர்மமாக இருக்கே, அப்படி இருந்ததுன்னா அன்னைக்கே ஈரான் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கான ஒரு ரிஃப்ளெக்ஷன்லாம் கொடுக்கும்போது டவுட்டாக இருந்தது. பட் இந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தலை. அப்படி சப்போஸ் கடத்திட்டு போயிருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். பார்க்கலாம், நாளையோ நாளை மறுநாளோ தகவல் வரப்போகிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் அவர்கள் வந்து எங்கே போயிருக்கிறாரு, சிரியாவுக்கு போயிருக்கிறாருன்னு சொன்னால், அதுக்கப்புறம் ஈராக்குக்கு போயிருக்கிறாருன்னு சொன்னோம் இல்லையா. இப்போ ஈராக்கில் போயிட்டு மிக முக்கியமான பிரசிடென்ட் எல்லாம் பார்த்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு, அதே ஈராக்கில் குர்திஸ்தான் பிரிவினுடைய தலைவர் இருக்கிறார்ல, அவரையும் போயிட்டு தனிப்பட்ட முறையில் சந்திச்சிருக்கிறார். இந்த இரண்டு நிகழ்வை நம்ம பெரிய அளவுக்கு எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் நாங்கள் அங்கே யுத்தத்துக்கு தயாராக இல்லை, நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக SDF குர்திஸ்னுடைய தலைவரை போய் சந்திக்கிறாருல்ல, அது வந்து அமெரிக்கா தரப்பில் உற்று நோக்கிட்டு இருப்பாங்க, என்ன வேலை இவருக்கு, திடீர்னு இங்கெல்லாம் ஓடி வராரு அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் நிச்சயமாக பார்த்துருப்பாங்க. Strong, stable, secure and independent Iraq அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக ஈராக்கை வலுப்படுத்துவதற்காக, ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பதற்காக அண்டை நாடுகளை அரவணைத்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இதையெல்லாம் பார்த்து அமெரிக்கா வந்து சரி ஓகே, இதுக்கப்புறம் அவங்க பொங்கி எழமாட்டாங்க, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ஈரான் பகுதியில் குறிப்பாக பெரிய போர்க்கப்பெல்லாம் நிறுத்தி வச்சுருந்தீங்களாப்பா, அந்த கேரியர் ரூஸ்வெல்ட்டும் ஆப்ரஹாம் லிங்கன் கம்பெனியும் கிளம்பி வாங்க, hello mic testing over over, இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை இல்லை, இதுக்கப்புறம் அவங்க டென்ஷன் ஆகலாம் வாய்ப்பு இல்லை, இதையே சொல்லி நம்மளும் பொழப்பு ஓட்ட முடியாது, அதனால் நீங்கள் கிளம்பி வந்துடுங்க, அவங்க வந்து டென்ஷன் ஆக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்று வந்து போர்க்கப்பலை கிளப்பிட்டு இந்த பக்கம் வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ உறுதிப்படுத்திட்டாங்க, ஆல்மோஸ்ட் ஈரான் வந்து தாக்கல் நடத்த மாட்டாங்கன்ற உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனால் ஈரான் மீது போடப்படுகிற தடைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தடைகளை உறுதிப்படுத்துகிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த பெரிய ஒரு சேட்டலைட் இமேஜஸ் வரைபடங்கள்லாம் கொடுத்து கிட்டத்தட்ட 220 ஈரானுடைய short range ballistic missiles Fateh 360 வந்து டெலிவரி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா தரப்புலேருந்து எல்லாமே கிளைம் பண்ணுறாங்க, யூகே தரப்பில் கிளைம் பண்ணுறாங்க.
மிகப்பெரிய அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுடைய பொருளாதார தடைகள்னால பெரிய அளவுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னா சொல்யூஷன் கிடைக்காது, மறுபடியும் அது பிரச்சனையாக தான் கிளப்பும், அதையும் மனசில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நேட்டோ நாடுகளுக்கு மறுபடியும் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. எதன் அடிப்படையில் நாங்கள் மிசைல்ஸை கொடுத்தோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றுக்கும் நாங்கள் கொடுக்க கிடையாது, ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு, அதையும் மீறி நீங்கள் நடவடிக்கை எடுக்குமாயின் நாங்கள் பதிலுக்கு அனைத்தும் தயாராக இருக்கிறோம், ஏன்னா எங்கள் மீது போடப்படாத தடையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஹெஸ்புல்லா இன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா குறைஞ்சது ஒரு 15லேருந்து ஒரு 30 ராக்கெட் பக்கம் தாக்கல் நடத்தினாங்க. ஒரு சில பகுதியில் விழுந்து, பொது பகுதியில் விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கான வீடியோ பதிவுகளும் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. ஒரு சில காடான இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் வந்து எரிந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ ஹெஸ்புல்லானுடைய யுத்தம் தவிர்க்க முடியாத ஒன்று ஆகி கொண்டிருக்கிறது. நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன். அது என்ன பாருங்கள், நீங்கள் அதுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. மேபி ஒரு வாரமாக இருக்கலாம், ஒரு மாதமாக இருக்கலாம், ஆனால் நிச்சயம் அவங்க தாக்கல் நடத்துறதுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்கிறாங்க. இன்றைக்கி இஸ்ரேல் மற்றொரு சம்பவத்தை வந்து செஞ்சுட்டாங்க. நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, சிரியாவில் இருக்கக்கூடிய பகுதி எங்கே இருக்குது, ரொம்ப டெப்த்தாக உள்ளே போயிட்டு ஒரு யூஏஇ ஸ்ட்ரைக் ஒன்று நடத்தியிருக்காங்க. இந்த ஸ்ட்ரைக்கில் அவங்களுடைய மிக முக்கியமான நபர் ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுறாங்க. அந்த இரண்டு நபர்கள் யார் அப்படின்னு ரெண்டு தரப்புலையுமே அனௌன்ஸ் பண்ணல, ஆனால் மிக முக்கியமான நபர்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், இதுக்கு முன்னாடி லெபனானுக்குள்ளே தான் இந்த மாதிரியான ட்ரோன் தாக்கல் நடத்தினாங்கன்னா இப்போ சிரியாவுக்குள்ளாரையும் ஊடுருவி ரொம்ப டெத்தாக ஊடுருவி கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷனோட தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் மறுபடியும் சொல்கிறேன். ஏதோ ஒரு உளவு தகவல்கள் எங்கேயோ ஒரு விஷயமா வந்து வந்துட்டு தான் இருக்குது. எகிப்து 2-3 நாளாக கொஞ்சம் பொங்கி இழந்தாங்க. குறிப்பாக காசா பகுதியில் இஸ்ரேலையும் எகிப்தையும் இணைக்கக்கூடிய, சாரி காசாவையும் எகிப்தையும் இணைக்கக்கூடிய அந்த பிலடெல்பியா காரிடர் இஸ்ரேல் வசம் இருக்கும்போது திடீர்னு அங்கே துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் எகிப்தில் வந்து விசிட் பண்ண அடுத்த நாள் பெரிய அளவுக்கெல்லாம் வந்து விசிட்லாம் பண்ணிட்டு முடிச்சிடுவேன், எல்லை பகுதியில் யாராவது வந்தீங்கன்னா முடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்கல்ல. அதற்கான அன்பு பரிசு கொஞ்சம் இன்னைக்கு கிடைச்சி விட்டது. அமெரிக்கா முதல் முறையாக 1.3 பில்லியனுக்கான மிலிட்ரி எய்டை எகிப்துக்கு கொடுக்குறாங்க. யாருக்கு? எகிப்துக்கு கொடுக்குறாங்க. குறிப்பாக ஹியூமன் ரைட் கண்டிஷனை வைத்து நாங்கள் அந்த உதவிகளை செய்கிறோம்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் இன்னும் தனியாக 320 மில்லியன் பக்கம் உதவிகளும் வந்து தனிப்பட்ட ஹியூமன் ரைட்ஸ் உதவிகள் நாங்கள் செய்கிறோன்ற மாதிரி வந்து பெரிய அறிவிப்பு. இது வந்து ஒரு ஜாக்பாட் யாருக்கு அப்படின்னா எகிப்துக்கு. இதுக்கப்புறம் வந்து எகிப்துக்கிட்ட என்ன அங்கே சத்தம் அப்படின்னா பேசிட்டு இருக்கமாமா அப்படின்வாங்கல்ல, அந்த டைலாக்கை இந்த இடத்துல எகிப்துக்கிட்ட போட்டலாம். பிலடெல்பியா காரிடரை கொஞ்சம் துருக்கியினுடைய பேச்சை கேட்டு ஏதாவது அப்படி இப்படின்னு மாறி வரானா, இதுக்கப்புறம் நைஹே இஸ்ரேல்கே வாழ்கஹே அப்படின்னு தான் வந்து கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் சொல்லிடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா முழுமையாக இந்த பணம் இனி அல்சிசி அவர்களுடைய மனதை முழுமையாக மாற்றிவிடும், முழுமையாக அமெரிக்கா வசம் செல்கிறது. ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இந்த இடத்துல வரலாங்க, என்ன தெரியுங்களா? இல்லை இல்லை, அமெரிக்கா ரொம்ப கோபமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்று கூட அமெரிக்காவோட பிரஜை ஒருத்தரை வந்து வெஸ்ட் பேங்க் பகுதியில் சொல்லிட்டாங்க இல்லையா, அதுக்கு முதல் முறையாக பைடன் அவர்களும் சரி கமலா ஹாரிஸ் அவர்களும் இன்று செய்தியாளர்களை சந்தித்து இது வந்து தவிர்க்கப்பட வேண்டும், தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், இஸ்ரேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, எங்கள் மக்கள் மீது கை வைக்காதீங்க அப்புறம் மாதிரிலாம் இது மாதிரி தான் கையை நீட்டி தான் சொன்னார். அவரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, ரொம்ப வெறுப்பாக பேசினார், கொஞ்சம் கண்டனத்தை தெரிவித்தார். இதையெல்லாம் பார்த்து நம்ம ஆஹா இஸ்ரேலுக்கு எதிராக வந்து விடுவார்கள் அப்படின்னா சும்மா மைக்கு கிடைச்சா இது மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உள்ளடி வேலைகள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் எதுக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க, எதுக்கு விசாரணை பண்ணுறாங்கன்னு ஊருக்கும் தெரியாது, அது உலகத்துக்கும் தெரியாது. ஆனால் நாங்களும் இருக்கோம், நாங்கள் தீர்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. யார்? International court of justice. அதில் சவுத் ஆப்பிரிக்கா வேறு ஓடி வந்து ஐயா எங்களுக்கு கொஞ்சம் டைமிங் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் நான் நிறையா எவிடன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, நோ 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 போதும், நீங்கள் சப்மிட் பண்ண எவிடன்ஸை போதும், இதுக்கு அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க, நாங்கள் தீர்ப்பு கொடுக்க வேண்டிய நாள் வந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, த சீஃப் ப்ராசிக்யூட்டர் என்ன சொல்கிறாருன்னா, சவுத் ஆப்பிரிக்கானுடைய எவிடன்ஸை ரிஜெக்ட் பண்ணால் கூட சிறை செல்வது உறுதி, கைது செய்யப்படுவது உறுதி. யாரு? பிரதமர் நெதன்யாகு அவர்கள் வந்து கைது செய்வது உறுதின்னு சொல்லிட்டு கனவுல கூட இப்படி மல்லாந்து படுத்து சொல்லுவாராட்டுக்குது. இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு பாஸ் ஊர் உலகத்துக்கே தெரியும். சரி வழி இல்லை, எல்லா நாடுகளும் சேர்ந்து சம்பளத்தை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாங்க. வாங்கின சம்பளத்துக்கு ஏதாவது கொஞ்சம் கூவனாதான் கரெக்டாக இருக்கும். இல்லை சும்மாவே உட்காந்து தேய்ச்சிட்டு போயிட்டு மாதம் 5 லட்சம் 10 லட்சம்னு சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க அங்கே இருக்கிற ஜட்ஜஸ். அதெல்லாம் அவங்களுக்கான உயர் மரியாதைகள்லாம் எப்படி இப்போ குறிப்பாக ஐநா தான் இதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. யாருக்கு? இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு ஐநானுடைய கீழே தான் இயங்கிட்டு இருக்கு. அப்படின்னும் போது அந்த சம்பள பணம்லாம் யார் சும்மா யார் வீட்டு காசுங்க, வாங்கின சம்பளத்துக்கு சும்மாவே உட்காந்துருந்தோம்னா அது நியாயம் இல்லை. அதனால் அப்பப்போ அடித்து விட வேண்டியதுதான், கைது பண்ணுங்கள், இதோ எதிராக தீர்ப்பு கூறுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான், இனி போர் குற்றவாளி யார் நெதன்யாகுன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நாடும் கைது பண்ணாது, எதுவுமே நடக்காது. சும்மா அவங்க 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 ஒரு செய்தி சொல்லிப்பாங்க, நம்ம ஒரு செய்தி சொல்லிக்க வேண்டியதான். இனிமேல் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னு ஓடி வந்து பரபரப்பாக ஃப்ளாஷ் நியூஸ்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு பக்கம் சிரிச்சுட்டு அந்த பக்கம் கடந்து போயிடுங்க, விளையாட்டு செய்திகளாக போயிடுங்க. அது அனைவருக்கும் நன்று இல்லையா? அமெரிக்காவோட மற்றும் ஒரு தகவல் நடந்துருச்சு. இந்த பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணணும். இஸ்ரேலினுடைய சிட்டிசன் யார்? இஸ்ரேலினுடைய சிட்டிசன் 2 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. ஒருத்தரோட வயசு வந்து 49. குறிப்பாக ஏப்ரல் 2022 ஏப்ரல் 2023 வரைக்கும் விமானங்களை தயாரிக்கின்ற உதிரி பாகங்களை தனது பேரில் ஃபுல்லாக வாங்கிட்டு அங்கிருந்து யுஏஇக்கும் மால்தீவ்ஸுக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. யுஏஇ மால்தீவ்ஸ் என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதை பார்த்து கண்டுபிடிச்ச அமெரிக்கனை போய் கழுத்தை பிடிக்கிற மாதிரி, ஓய் என்னங்க சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி கொண்டு போய் சிறையில் அடையுங்கள் மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. குறிப்பாக ரஷ்யாவுடைய ஏர்லைன்ஸ் S7 இருக்குல்ல, அதுக்கான பேர் பார்ட்ஸ் ஃபுல்லாக இவங்க தான் வந்து கொடுத்துருக்காங்கன்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பும் அரிய கண்டுபிடிப்பும் சொல்லியிருக்காங்க. இரண்டு தகவலோட இந்த தகவலை நான் முடிக்கிறேன். அடுத்த தகவல் போக வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக இந்தியானுடைய 45 சோல்ஜர்ஸ், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸை திருப்பி அமைச்சிருக்கிறாங்க. சோல்ஜர்ஸ்னால் வாலண்டியராக போயிட்டு ரஷ்யாவுக்காக நாங்கள் போரிடுறோன்னு போனாங்க இல்லையா? சமீபத்தில் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே போயிட்டு புடின் அவர்களை பார்த்தாரு இல்லையா? அப்போ வந்து ஃபஸ்ட்டு கோரிக்கை எங்கள் நாட்டு மக்களை அனுப்பிச்சிடுங்க, அங்கே அவங்க அங்கே இருக்கிறதுனால பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னோடனே சரி ஓகே நான் திருப்பி அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அது மாதிரி 45 பேர் அனுப்பிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் காயமடைந்தவர்களையும் மற்றவர்களையும் வந்து UAEக்கு ஒரு 252 பேர், அதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் குழந்தைகளுக்கு காயமடைந்தவர்களாக இருக்காங்களே, தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் சேஃப் ஜோனாக பிரித்து UAEக்கு அனுப்புகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இந்த இடத்துல வந்திருக்கிறது. அதற்கான பதிவுகளும் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி ஆகிடும், எங்கே நோக்கி நம்ம போகிறோம்ன்றது கிளாரிட்டி வந்துடுச்சு இப்போ. சரி, மறுபடியும் நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கிறது. ஜெலன்ஸ்கி வந்து இந்த ஃபோர்த் சம்மிட்டில், கிரீமியாவுடைய ஃபோர்த்து சம்மிட்டில் எந்த காரணத்தை கொண்டும் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறோம், நோ ஆல்டர்னேஷன், இந்த இடத்த பிடுங்கிறது இந்த இடத்த விடுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் கிடையாது. நேராக புடி நம்மக்கிட்ட வராரு, மன்னிப்பு கேட்குறாரு, அடித்த பணத்துக்கு வந்து காசு கொடுக்குறாரு, போயிட்டே இருக்கிறாரு. முடிஞ்சால் கைது பண்ணலாம், இல்லை அவர் நம்மக்கிட்ட கெஞ்சுறது பொறுத்து அந்த மனநிலையில இருக்கிறாரு. இப்போ முழு சந்திரமுகியாக மாறி இப்போ உட்காந்துருக்கிறார். யார்? ஜெலன்ஸ்கி அவர்கள். அதனால் அந்த மைண்ட் செட்லேயே இருக்கிறார். இன்னொரு விஷயம் கூட சொல்லிட்டார், இந்த கிர்க்ஸ் ரீஜியனில் நம்ம நடத்திய தாக்குதலில் அப்படியே கிறுகிறுகிறுன்னு இருக்கிறாங்க ரஷ்யா தரப்பில் அப்படின்ற மாதிரிலாம் அந்த முன்னேற்றம் தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது. According to our plan is success, very very happy அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வரைபடத்தை நீ காட்டுறேன். இந்த வரைபடம் உங்களுக்கு நிறைய ஆச்சரியங்களை கொடுக்கலாம். காரணம் என்னவென்றால், இங்கே பாருங்கள், அந்த ப்ளூ கலர் இருக்குல்ல, நீல கலர் ஃபுல்லாக உக்ரைன் வசம் இருக்கிறது. முதல் முறையாக அவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மஞ்சள் கலர் கோடெலாம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து ரஷ்யா மறுபடியும் ரீடேக் எடுத்திருக்காங்க. அட்டாக் தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கிறாங்க. ரெட் கலர்லாம் வந்து உறுதியே செஞ்சுட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக அட்வான்ஸ்டு இருக்கிறாங்கன்றாங்க. அதாவது ரஷ்யா அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க, மஞ்சள் கலர் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியம். ஸோ நெருங்கிட்டாங்க. இங்கே உள்ளே வந்தது பார்க்கலாம். ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, according to our law is அப்படின்ற மாதிரி, அக்கார்டிங் டு our plan வந்து நாங்கள் முன்னேறி இருக்கின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. முதல் முறையாக இல்லை, மூன்றாவது முறையாக உக்ரைன் வந்து ரஷ்யாவுடைய Su-30 M fighter ஜெட்டை வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய விஷயம். சுகோய் 30 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திருக்கிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லிதுவேனியாவை மட்டும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க.
இந்த ஆனந்தம் படத்தில் எல்லா உறவுகளும் என்ன பண்ணுவாங்கன்னா, மம்முட்டி கிட்ட ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க. ஒரு பணம் ஒன்று தனியாக அவர் போய் போடுவார் அக்கௌண்ட்டில். எல்லாரும் வந்து கேட்பாங்க, எதுக்காக அந்த பணம் போடுறாரு, எதுக்காக அந்த பணம் போடுறாங்கன்னு. ஃபைனலாக இந்த ஸ்ரீவித்யா வந்து கேட்பாங்க, டே பெரியவனே சொல்லி தொலைடா, எதுக்கு தாண்டா அந்த பணத்தை வச்சிருக்கிற அப்படின்ற மாதிரி வந்து ஒரு எமோஷனல் ஆகி கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி நான் இப்போ நேட்டோ நாடுகள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், அப்பா நேட்டோ நாடுகளே தயவு செய்து பர்மிஷன் கொடுத்துட்டு போங்க, எங்களால் தாங்க முடியலன்ற மாதிரி. ஏன்னா லிதுவேனியா என்ன கேட்டிருக்காங்கன்னா பர்மிஷன் கேட்குறாங்க, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, ரஷ்யா மீது தாக்கல் நடத்துறதுக்கு எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்க, அப்படி இல்லையா ரஷ்யாவுடைய ராக்கெட் அந்த பக்கம் கிராஸ் ஆச்சு அப்படின்னா தாக்கல் நடத்துறதுக்கு சுட்டு வீழ்த்துறது எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகி தொடர்ந்து ஒரு வாரமாக கேட்டுக்கிறாங்க. அதனால் நம்ம பொறுமையை இழந்து அப்பா நேட்டோ நாடுகளே சொல்லி தொலைங்கன்ற மாதிரி தயவு செய்து அவங்களுக்கு சொல்லுங்க, சுட்டு தள்ளுறதுனா தள்ளட்டும், நம்மளால முடியல போதும். இந்த 30,000 வீரர்கள் அந்த பக்கம் போயிட்டு நான் ரஷ்யாவை அடி அடின்னு அடித்து பின்னங்கால் ஓட வச்சு நான் ஓட வைக்கிறேன்னு கெஞ்சும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, தயவு செய்து சொல்லிடுங்கப்பா, முடியல. இவங்களும் சரி, இன்னைக்கு எஸ்டோனியா வந்திருக்காங்கல்ல, எஸ்டோனியா பிரைம் மினிஸ்டர் கியூவில் இருக்கிறார், அவங்களும் சரி ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க. என்ன ஆக போதோ தெரியல. சரி, அதனால் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் பிரிக்ஸினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலோட கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இந்தியா சார்பாக அஜித் தோவல் அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டோட, குறிப்பாக ஈரானுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய தலைவர், அந்த மாதிரி பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர் தனிப்பட்ட முறையில் புடின் அவர்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க. பங்களாதேஷ் அப்படின்னும் போது பங்களாதேஷ் கிட்ட முதல் முறையாக ரஷ்யா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம், குறிப்பாக ரூப்பர் நியூக்ளியர் பிளான்ட்டோட பணம் செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள்ளார 630 மில்லியன் பணம் பெண்டிங் இருக்குது. அந்த பெண்டிங் பணத்தை உடனடியாக கொடுங்கன்னு சொல்லிட்டு தற்காலிக பிரதமர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. அதானி என்ன பண்ணியிருக்கிறாரு, அவருமே என்று நான் உங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு 330 மில்லியன் பணம், அதாவது நாங்கள் உங்களுக்கு இது ஏற்கனவே பவர் கொடுத்ததுக்கான பணம் வந்து சேரலை, அதை வந்து கொடுத்தா நான் உங்களுக்கு கொடுக்குறோம், அப்படின்னா திருப்பி நாங்கள் இந்தியாவுக்கே கொடுக்குறோன்ற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட். இந்தியாவும் என்ன பண்ணிட்டாங்க அந்த பிரச்சனையில், இதை வந்து தனக்கு சாதகமாக ஸோ அந்த மின்சாரத்தை இந்தியாவும் எடுத்துக்கலான்ற மாதிரி திடீர்னு அதானிக்காக வந்து மாற்றிக்கிட்டாங்க சமீபத்தில். அதனால் பெரிய நெருக்கடியில் இருக்காங்க பங்களாதேஷ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இரண்டு தரப்புலையும் வந்து பணத்தை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க கொடுங்கன்ட்டு. பங்களாதேஷ் இன்னொரு முடிவுகளை எடுத்துட்டாங்க. இதனால் நான் கூட கொஞ்சம் சாப்பிட முடியாமல் இருந்தேன், நீங்கள் கூட சாப்பிட முடியாமல் இருப்பீங்க. என்ன காரணம்னா இல்சா மீன், இந்த இல்சா மீனை வந்து பங்களாதேஷிலிருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி தடை விதிச்சிட்டாங்க. உடனே உங்களுக்கு தோணும், இல்லை எனக்கு தோணுச்சு, எனக்கு தெரிஞ்ச மீனெல்லாம் இந்த லோகு, கட்லா, ஜிலேபி இவ்வளோதாங்க தெரியும். போனால் எப்பா லோகு ஒரு கிலோ கொடு, கட்லா ஒரு கிலோ கொடு, அவ்வளோதான் கேட்போம். பட் நம்மளுக்கு இந்த இல்சா மீன்லாம் என்னன்னு தெரியல. பட் இது கொஞ்சம் வசதி படுத்துகிறவங்களும் நடுத்தர வரவங்களும் சாப்பிட்ற மீனும் உள்ள முள்ளே கூட கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. இந்த மீன் தான் வந்து பெரிய அளவு 2017லேருந்து பங்களாதேஷில் பெரிய அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க.
நம்ம இந்தியாவுடைய குடியரசு தலைவராக பிரணாப் முகர்ஜி அவர்கள் பங்களாதேஷுக்கு விசிட் பண்ணும்போது ஒரு 30 கிலோ இல்சோ மீனை வந்து பரிசாகவே கொடுத்தாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பெஷல் மீனாக. இதை இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி உயர்தர மீன்லாம் அங்கே கொடுக்காதீங்க, நம்ம மக்களுக்கே கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கள், ஏன் இந்தியாக்காரங்களை கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி சாதாரண மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கணும்னு அந்த ஏற்றுமதி தடை விதிச்சிட்டாங்க. அதனால் அடுத்தடுத்த தடைகளை விதிக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. அங்கே ஒரு பக்கம் இருக்கிறது. ஃபைனலாக அந்த வீடியோ பதிவோட நிறைவு, நைஜீரியாவில் மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு, இதுவரை இல்லாத பாதிப்பு. நிறைய அந்த I think என்ன சொல்கிறதுன்னா மக்கள் அந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள், ஜூ பகுதியாக இருக்கட்டும் இல்லை மீதி மற்ற பகுதிகளாக இருக்கட்டும், எல்லா பகுதியிலும் வந்து பயங்கரமான வெள்ளம் சூழ்ந்து அந்த ஜூவில் இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் வெளியே வந்துட்டு பெரிய பாதிப்பு. நம்ம காலையில் தான் வியட்நாமோட பாதிப்பு பார்த்தோம், மலேசியாவுடைய பாதிப்புகளை பார்த்தோம், அப்படியே மேலே பண்ணால் அல்ஜீரியாவிலையும் மிகப்பெரிய ஃப்ளட் அப்படின்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டோம். ஸோ அதை தாண்டி இந்த நாடுகள்லாம் பரவாயில்ல, பட் ஆப்பிரிக்கா நாடுகள்லாம் நைஜீரியா வந்து பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் மக்கள் இயல்பு நிலைமைக்கு இன்னும் திரும்பலன்னு இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் போயிட்டு பெரிய அளவு உதவிகள் செய்கிறன்ற மாதிரிலாம் வந்து பெரிய வீடியோ பதிவுகள் வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை அப்படி இப்படின்னு அங்கேயும் பிச்சு போட்டு கொஞ்சம் கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன் நான். நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணால் சொல்லுங்கள், நாட் அப்படின்னாலும் சொல்லுங்கள், ஏற்றுக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.